இவர் வரவே எதிர்பார்த்திருந்தது போல் அந்த நடைப்படியிலே பகவான் அமர்ந்திருக்கின்றார். சன்னை தெருவிட்டு நடைப்படியிலே. என்ன Radhakrishnan, why you are so early in this morning to come to see this beggar என்று கேட்கின்றார். இல்லை சுவாமி, மன்னிக்கணும், 10 மணிக்கு தான் வர வேண்டும் என்று இருந்தேன். இந்த புத்தகத்தை நான் படித்தேன். அந்த புத்தகத்தை யோகி, ஓ ஆட்டோபயோகிராஃபி அண்ட் யோகி, இந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். இதில் எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம், அதை நான் உங்களிடம் கேட்பதற்காக வந்தேன். You ask, கேளேன் என்று கேட்கிறார். உடனே இவர் சொல்கின்றார், இந்த புத்தகத்திலே ஒரு இடத்தில் சொல்லப்படுகிறது, மகா அவதார் பாபாவை தரிசிக்க வேண்டும் என்று எந்த ஒரு அன்பர் நினைத்து அவர் இமயத்தில் வந்து அமர்ந்து தியானித்து மகாவதார பாபாவுடைய காட்சி எனக்கு வேண்டும் என்று அவர் உள்ளம் உருக தியானத்தில் அமர்ந்தால் நான் நிச்சயமாக வந்து காட்சி தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். இதுவெல்லாம் நடக்குமா? மகாவதார் பாபா எத்தனை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவர், அவர் இப்போது நமக்கு காட்சி தருவாரா சுவாமி? இது என்னால் நம்ப முடியவில்லை என்று ராதாகிருஷ்ணன்ஜி சொல்ல, why you are doubting it என்று யோகி கேட்க,